இந்த கண்ணுக்கு 5 லட்சம் போதாது, இந்த நெஞ்சுக்கு சொத்தெடுத்தே தீராது, தள்ளி நில்லையாங்கிற கண்டாங்கி கண்டாங்கி பாட்டை போடும்போது இவருக்கு தெரியாது இந்த ரீல்ஸ்னால தான் பல மாசமா தலைமறைவா இருக்க நாம போலீஸ் கிட்ட மாட்டிக்க போறோம்னு. டெல்லிக்கே போய் இவங்கள தமிழ்நாட்டு போலீஸ் டீம் தூக்குன கதைய விரிவா பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
அரசு வேலை வாங்கி தர, ரயில்வேல வேலை வாங்கி தர, வெளிநாட்டுல வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்துற கும்பல் தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமா உழவிக்கிட்டு இருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரை சேர்ந்த மாயாண்டி என்பவரிடம் அவரது மகனுக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தைகள் கூறி அவரை நம்ப வைத்திருக்கிறது ஒரு கும்பல். அந்த கும்பலிடம் பல்வேறு தவணைகளில் 10,87,000 ரூபாய் கொடுத்து ஏமாந்துள்ளார் மாயாண்டி. இதுகுறித்து திருநெல்வேலி முதலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் மாயாண்டி மனு அளித்தார். அதன் அடிப்படையில் திருநெல்வேலி மாவட்ட குற்றப்பிரிவில் 2023ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் வெவ்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்களாக இருக்கிறத நெல்லை போலீசார் கண்டுபிடிச்சாங்க. அதனால அவங்கள அந்தந்த மாநிலத்துக்கே போய் தூக்குறதுக்காக மாவட்ட எஸ்பி சிலம்பரசன் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த வழக்குல தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளி ரெஜின் என்பவர் கேரளாவை சேர்ந்தவர்னு தமிழ்நாட்டு தனிப்படை கண்டுபிடிச்சாங்க. யாருக்கும் தெரியாம மும்பையில பதுங்கி இருந்த ரெஜினை மும்பைக்கே போய் தூக்கியது நெல்லை மாவட்ட குற்றப்பிரிவு போலீஸ் படை. கையோட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ரெஜின் சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்து வந்த மற்ற குற்றவாளிகளை பிடிக்க மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி விஜயகுமார் தலைமையில் வேட்டை ஆரம்பமாச்சு. இந்த வழக்குல மற்றொரு முக்கிய குற்றவாளியா இருக்கிறது உமா என்ற பெண். கஸ்டமர் கிட்ட நயமாக பேசி பணத்தை வாங்குவதில் கில்லாடியான இவரை நெல்லை போலீஸ் டீம் ரொம்ப நாளா தேடிட்டு வந்தாங்க. அந்த சமயத்துல தான் இன்ஸ்டாகிராம்ல உமா ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ரீல்ஸ் வீடியோக்களை வச்சு உமா எங்க இருக்காங்கன்னு தேடும் போது அவங்க டெல்லியில சந்தோஷமா வாழறதா நெல்லை போலீஸ் டீமுக்கு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. குறிப்பா நெல்லை சைபர் கிரைம் போலீசார் டெல்லியில உமா தங்கியிருக்கும் இடத்தையே தொழில்நுட்ப உதவி மூலமா துல்லியமா கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, மாவட்ட எஸ்பி சிலம்பரசன் உத்தரவின் பேரில் நெல்லை குற்றப்பிரிவு போலீசார் டீம் டெல்லிக்கே போய் உமாவை அதிரடியா கைது செஞ்சாங்க. அங்கிருந்து திருநெல்வேலி முதலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் உமாவை ஆஜர் செய்தனர். இந்த வழக்குல சிறப்பாக செயல்பட்ட நெல்லை தனிப்படை போலீஸ் டீமை மாவட்ட எஸ்பி சிலம்பரசன் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். வெளிநாட்டு வேலை, அரசு வேலை வாங்கி தரேன்னு யாருன்னா இடைத்தரகர்கள் வந்தா நம்ப கூடாது, பணத்தை இழந்து ஏமாறக்கூடாதுன்னு பொதுமக்களுக்கு எஸ்பி சிலம்பரசன் அறிவுறுத்தி இருக்காரு.